வணக்கம் நண்பர்களே. இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான Manchester Old Trafford டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்க போகிறது. பார்த்து ரசிக்க நானும் நீங்களும் தயாராக இருக்கிறோம். ஒரு அழகான பகல் பொழுது இலங்கையை பொறுத்தவரை அநேகமாக உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும். இங்கிலாந்தில் இருக்கின்ற பல பேரும் கூட நம்ம இந்த ARV Loshan Sports பார்ப்பவர்கள் பல பேரும் சில வழிகள் இன்றைய நாளில் லண்டன் ஓல்ட் ட்ராஃபர்ட் மான்செஸ்டரில் இடம்பெறுகின்ற போட்டியை பார்க்க செல்லலாம். மான்செஸ்டருக்கு அருகே நிறைய இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லி எனக்கு தெரியும். அந்த போட்டி பற்றியும், அதாவது இன்று ஆரம்பிக்கின்ற போட்டி பற்றியும் இந்த தொடர் பற்றியும் முழுமையான விவரங்களை தனி காணொலியாக விவரிப்பாக தந்திருக்கிறேன். உங்களில் பல பேரும் கொமெண்ட்ஸோடு இணைந்து கொண்டிருந்தீர்கள். நிறைய பேர் பல்வேறு விடயங்களை சொல்லியும் இருந்தீர்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் தெரிவித்திருந்தீர்கள். குறிப்பாக பத்தும் நிசங்க ஆடி இருக்க வேண்டும், குசல் மெண்டிஸுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்க கூடாது என்பதுதான் பல பேரின் கருத்து. அந்த போட்டி பற்றி நான் விரிவான விடயங்களை சொல்லியிருந்தாலும் ஒரு சில இன்னும் சுவாரஸ்யமான விடயங்களை சொல்லி இருக்கலாமோ, தவற விட்டு விட்டேனோ என்று எண்ணம். எனவேதான் இந்த காணொலியில் போட்டி ஆரம்பிக்க முதல், இல்லாவிட்டால் போட்டியை பார்த்துக் கொண்டே கூட உங்களில் பல பேர் இந்த காணொலியை பார்ப்பீர்கள் என்று அந்த விவரங்களோடு வந்திருக்கிறேன். ஆனால் அதுக்கெல்லாம் முதல் நேற்று வழமையான ARV Loshan Sports நேரலையில் வராதன் காரணமாக தவறவிட்ட இரண்டு முக்கியமான கிரிக்கெட் செய்திகளை சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். அதற்கிடையில் ராவல்பிண்டியில் இன்று பாகிஸ்தான் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டியும் ஆரம்பிக்க இருந்தது. பாகிஸ்தான் 4 வேகப்பந்து வீச்சாளர்களோடு களமிறங்குகிறது. எனவே அந்த போட்டியின் சுவாரஸ்யமும் நாங்கள் இந்த இரவு ஓல்ட் ட்ராஃபர்ட் Manchester டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் முடிந்த பிறகு உங்களை சந்திக்கும் போது சொல்கிறேன். நேற்று இலங்கையின் மகளிர் அணி முதல் 2 ஒருநாள் போட்டிகளை அயர்லாந்து மகளிர் அணியிடம் தோற்ற பிறகு பதிலடி கொடுத்து ஆறுதல் வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது உண்மையில் இலங்கையின் ஆடவர் அணிக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்க நிச்சயமாக. அண்ணாமாரே, நாங்கள் எங்களது போட்டியை வென்றுவிட்டோம், இனி மான்செஸ்டரில் ஆடவர் அணியை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள். சமரி அத்தபத்து தலைமையிலான இந்த அணியின் வெற்றி உண்மையில் மிகப்பெரிய ஒரு அபாரமான வெற்றி. இலங்கையை ஆரம்பத்திலிருந்து பந்து வீச்சிலே கலக்கி பெற்றுக்கொண்ட வெற்றி. அந்த வெற்றியை பற்றி சுருக்கமாக பார்த்துவிட்டு அடுத்த இரண்டாவது விடயம் Twenty20 உலக கிண்ணம் பற்றியது. இலங்கை மகளிர் அணியின் சிறப்பான பந்து வீச்சு மூலமாக பெறப்பட வெற்றியது. அச்சினி குலசூரிய முதல் 2 பந்துகளிலேயே அயர்லாந்து அணியின் 2 விக்கெட்டுகளை தகர்த்து தடுமாற வைத்திருந்தார். அந்த அணி தடுமாறிக்கொண்டே இருந்தது. முதல் 4 விக்கெட்டுகளை 13 ஓட்டங்களுக்கு இழந்து, ஐந்தாவது விக்கெட்டை 28 ஓட்டங்களுக்கு இழந்து, ஒரு கட்டத்தில் 6 விக்கெட்டுகளை இழந்து 69 ஓட்டங்களை எடுத்திருந்து ஒரு மாதிரியாக தட்டு தடுமாறி 122 ஓட்டங்களை எடுத்தது. அச்சினி குலசூரிய 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதுபோல சமரி அத்தபத்து முதல் 2 போட்டிகளில் துடுப்பாட்ட பந்துவீச்சு இரண்டிலுமே சோபிக்காத அணித்தலைவி சமரி தகுந்த நேரத்தில் ஃபார்முக்கு வந்து அவர் 3 விக்கெட்டுகளை எடுத்தார். துடுப்படுத்த ஆடிய போது ஓட்ட இலக்கை மிக இலகுவாக அடைந்தது இலங்கை. சமரி அத்தபத்து 48 ஓட்டங்கள், ஹர்ஷிதா சமர விக்ரம 48 ஓட்டங்கள். இந்த தொடர் முழுவதும் ஹர்ஷிதா கலக்கி இருந்தார் என்பது நாம் அறிந்தது. எனவே இலகுவான வெற்றியை இலங்கை அணி பெற்றுக் கொண்டது. மிக இலகுவாக துரத்தி அடித்திருந்தது. சமரி தான் நேற்றைய போட்டியின் நாயகி. பந்து வீச்சில் 3 விக்கெட்டுகள், துடுப்பாட்டத்தில் 48 ஓட்டங்கள். ஆனால் தொடரின் நாயகியாக நேற்றைய நாளில் தெரிவாகி இருந்தார் அயர்லாந்து அணியின் அர்லின் கெலி. 48 ஓட்டங்களையும் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இரண்டாவது முக்கியமான விடயம், Twenty20 உலகக்கிண்ணம் நிறைவடைந்து 2 மாதங்கள் ஆன பிறகு இப்போதுதான் ICCயின் ஆடுகளம் பற்றிய தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த ஆடுகளத்தில் சில ஆடுகளங்கள் பொருத்தமற்றவை, அவை பற்றி தங்களுக்கு திருப்திகரமான முடிவில்லை என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் உலகக்கிண்ண இறுதிப் போட்டி நடைபெற்ற மைதானம் தங்களுக்கு திருப்தியானது என்று சொல்லி ICC அறிவித்திருப்பது முக்கியமானது. திருப்தியற்றது என்று அறிவிக்கப்பட்ட 2 மைதானங்களின் ஆடுகளங்கள், அதில் ஒரு சில ஆடுகளங்கள் மட்டும்தான், எல்லா அந்த மைதானமுமே அப்படியே திருப்திகரமானதாக அல்ல என்று சொல்லி குறிப்பிடவில்லை. மைதானத்தில் ஒரு சில ஸ்ட்ரிப்ஸ், டர்ஃப்ஸ், ஆடுகளங்கள் மட்டும் திருப்தியற்றவை என்று சொல்லி ICCயின் இந்த ஆடுகளங்கள் பற்றி ஆராய்கின்ற குழு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதிலே டருவா மைதானம், மேற்கிந்திய தீவுகளின் டருவா மைதானமும் அமெரிக்காவின் நியூயார்க் மைதானமும் தான் இப்படி அதிருப்தியான மைதானங்கள் என்று சொல்லி குறிப்பிடப்படுவது. இதில் மிக முக்கியமானது அரையிறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி 56 ஓட்டங்களுக்குள் சுருண்டு போன அந்த மைதானமும் திருப்தியானதல்ல என்று சொல்லி குறிப்பிடப்படுவது பொருத்தமானது. போட்டி நடந்து கொண்டிருக்கும் போதே ஆப்கானிஸ்தான் அணியின் பயிற்றுவிப்பாளரான ஜொனதன் டோட் குறிப்பிட்டிருந்தார், இந்த மைதானம் அரையிறுதிப் போட்டிகளுக்கு பொருத்தமையற்றது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றது நியூயார்க் மைதானம். அந்த மைதானத்தின் ஆடுகளம் தங்களுக்கு திருப்தியானது என்று சொல்லி ICCயின் இந்த ஆடுகளம் பற்றி ஆராய்கின்ற குழு தெரிவித்திருக்கிறது. இலங்கை தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதிய போட்டியில் இலங்கை அணி 77 ஓட்டங்களுக்கு சுருண்டு போனது என்பது அனைவருக்கும் தெரியும். இலங்கையின் துடுப்பாட்டத்தை நாங்கள் எல்லாம் கருத்து கொட்டியிருந்தோம். ஆனால் அந்த மைதானத்தில் தென்னாப்பிரிக்காவின் துடுப்பாட்ட தடுமாறி இருந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த ஆடுகளம் மிக பொருத்தமற்றது, தங்களுக்கு திருப்தியே இல்லை என்று சொல்லி அறிவித்திருக்கிறது ICC. அதே மைதானத்தின் ஆடுகளத்தில் தான் அயர்லாந்து அணி 96 ஓட்டங்களுக்கு இந்தியாவினால் உருட்டப்பட்டு பின்னர் இந்தியா வென்றிருந்த போட்டி அது. ஆனால் இந்தியாவின் ரோஹித் சர்மாவுக்கு அயர்லாந்து அணியின் பந்து வீச்சாளர் ஜாஷ் லிட்டிலின் பந்து ஒன்று அவரை காயப்படுத்தியிருந்தது, இல்லாவிட்டால் அவர் கையிலே பட்டிருந்தது. அதுபோல ஹரி டெக்டருக்கு ஜஸ்பிரித் பும்ரா வீசிய பந்தும் அவரது விரலிலே காயத்தை உபாதை ஏற்படுத்துகிறது. அந்த ஆடுகளமும் பொருத்தமற்றது, தங்களுக்கு திருப்தியானதாக அமையவில்லை என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. டருவா மைதானத்தை பொறுத்தவரை ஏற்கனவே மேற்கிந்திய தீவுகள் 149 ஓட்டங்களை எடுத்த பிறகும் தட்டு தடுமாறி நியூசிலாந்து அணிக்கு எதிராக வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டது. அந்த மைதானம் ஓரளவுக்கு தங்களுக்கு, அதாவது அந்த மைதானத்தின் ஏனைய போட்டிகள் ஓரளவு திருப்தியானது என்று ICC குறிப்பிட்டிருக்கிறது. கயானா புரோவிடன்ஸ் மைதானம் அரையிறுதிப் போட்டி இடம்பெற்றது. இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிய போட்டி திருப்திகரமானது என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்ற ICCயின் இந்த குழுவின் அறிக்கையில் இறுதிப் போட்டி இடம்பெற்ற கென்சிங்டன் ஓவல் பார்படோஸ் மைதானம் இந்தியாவின் தென்னாப்பிரிக்காவை மோதிய போட்டி இடம்பெற்ற மைதானம் வெரி குட் என்று சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இப்படியான தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருப்பது எதிர்காலத்திலாவது நல்ல மைதானங்கள், குறிப்பாக ICCயின் போட்டிகளை நடத்துகின்ற இப்படியான உலகக்கிண்ண போட்டிகள் இடம்பெறுகின்ற மைதானங்களுக்கு பொருத்தமான ஆடுகளங்களை தெரிவு செய்து அந்த ஆடுகளங்களை சரியான முறை நிர்வகிக்க உதவும் என்று சொல்லி கருதுகிறோம். Manchester ஓல்ட் ட்ராஃபர்ட் மைதானம். இந்த மைதானம் இலங்கை அணியை பொறுத்தவரையில் ஒரு விதமான ராசியான மைதானம். இலங்கைக்கு பல மைல்கற்களை கொண்டு வந்திருக்கிறது. 1975ஆம் ஆண்டு அப்போதுதான் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளுக்கான முதலாவது உலகக்கிண்ணம் இடம்பெற்ற வேளையில் முதல் நாளில் 4 போட்டிகள் இடம்பெற்ற வேளையில் இலங்கை அணியும் தன்னுடைய முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியை இந்த மான்செஸ்டர் ஓவல் மைதானத்தில் தான் ஆடியது. மான்செஸ்டர் ஓல்ட் ட்ராஃபர்ட் மைதானத்தில் தான் இலங்கை மேற்கிந்திய தீவுகளை எதிர்கொண்டிருந்தது. அப்போது 86 ஓட்டங்களுக்கு இலங்கை சுருண்டு போனது. ஆனால் 4 ஆண்டுகளுக்கு பிறகு 1979ஆம் ஆண்டு இதே மைதானத்துக்கு இலங்கை திரும்பி இந்திய அணியை வீழ்த்தியது. அதுதான் இலங்கை ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் பெற்றுக்கொண்ட முதலாவது வெற்றி. அப்போது பலம் பொருந்திய அணியாக இருந்த இந்திய அணிக்கு எதிரான வெற்றி. அந்த வெற்றி தான் இலங்கைக்கு அதற்கு பிறகு 3 ஆண்டுகளுக்கு பிறகு டெஸ்ட் அந்தஸ்து ஒன்றை பெற்றுக் கொடுத்திருந்தது என்பது கவனிக்கக்கூடும்.
இது எவ்வளவு தூரம் இலங்கைக்கு ராசியானது என்று சொல்லி நீங்கள் இப்போது இந்த ஒரு நாள் சர்வதேச வெற்றியோடு மட்டும் வைத்துக் கொள்ளாமல் இன்னும் ஒரு சில விடயங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. 1998ஆம் ஆண்டு லண்டன் ஓவல் மைதானத்தில் இலங்கை முரளியின் பந்து வீச்சிலும் சனத் ஜெயசூரியவின் இரட்டை சதம், அரவிந்த் டி சில்வாவின் சதம் என்று சொல்லி அர்ஜுனா ரணதுங்கவின் தலைமையில் ஒரு சரித்திரபூர்வமான வெற்றியை இங்கிலாந்து மண்ணில் வைத்து முதல் தடவையாக இங்கிலாந்துக்கு எதிராக பெற்ற பிறகு இதுவரைக்கும் ஆடிய 10 லண்டன் டெஸ்ட் போட்டிகளில் இலங்கை அணி தோற்கவே இல்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விடயம். அதை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் இன்று தனஞ்சய டி சில்வா தலைமையில் களமிறங்குகின்ற இலங்கை இங்கிலாந்தின் 82வது டெஸ்ட் தலைவராக பதவியேற்றுக் கொள்கின்ற ஒலி போப்பின் தலைமையிலான இங்கிலாந்து அணிக்கு மிகப்பெரிய சவால் கொடுத்து ஆட வேண்டியிருக்கு. லண்டன் ஓவல், லோர்ட்ஸ் மற்றும் மான்செஸ்டர் ஓல்ட் ட்ராஃபர்ட் மைதானங்களில் இலங்கை அணி இத்தனை காலமும் கடந்த 10 வருடங்களாக தோற்றதே இல்லை என்பது இலங்கை எவ்வளவு தூரம் இந்த மைதானங்களில் சிறப்பாக ஆடுகிறது, ஆடுகள தன்மைகள் இலங்கைக்கு சாதகமாக அமைகின்றன என்பதையும் சுட்டிக்காட்டுவதாக இருக்கும். இதுபோல இன்னொரு முக்கியமான விடயமாக இப்போது நிலவுகின்ற இந்த லேட் சம்மர், அதாவது கோடை காலத்தின் பிற்பகுதி என்ற காரணத்தால் பெரிய அளவில் இங்கிலாந்தின் வழமையான வானிலை தன்மை இருக்காது. இலங்கையோடு ஒத்த ஒரு சில வானிலை தன்மைகள் இருக்கும் என்ற காரணத்தால் இலங்கைக்கு இதுவும் சாதகமாக இருக்கும் என்பதை பற்றி நேற்று சொல்லுகிறது. இலங்கை இறுதியாக இங்கிலாந்துக்கான டெஸ்ட் சுற்றுலாவை மேற்கொண்டது 2016ஆம் ஆண்டு. அந்த ஆண்டிலே இலங்கை அணி முதல் 2 போட்டிகளை தோற்று போனது செஸ்டர்லே ஸ்ட்ரீட் டெஹாமிலும், அதற்கு பிறகு இடம்பெற்ற போட்டியில் லீட்ஸிலும் இடம்பெற்றிருந்த எட்ஜ்பாஸ்டன் மைதானம். அந்த 2 போட்டிகளிலும் தோற்ற பிறகு லண்டனில் வந்து லோர்ட்ஸ் மைதானத்தில் ஆடிய வேளையில் வெற்றி தோல்வியற்ற முடிவை கண்டது. இலங்கை 2-0 என்று தொடரை இழந்து நாடு திரும்பியிருந்தது. 2014ஆம் ஆண்டு இலங்கை 2 போட்டிகளை ஆடி அதில் ஒன்றில் வெற்றி, ஒன்றில் வெற்றி தோல்வியற்ற முடிவை பெற்றுக் கொண்டது. லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டியில் மயிரிழையில் இலங்கை அணி தோல்வியிலிருந்து தப்பித்துக் கொண்டது. 9 விக்கெட்டுகளை இழந்த பிறகு கடைசி நேரம் நின்று துடுப்படுத்தாடி இலங்கை தப்பித்துக் கொண்டது. அது ஒரு வீர வரலாறு லோர்ட்ஸ் மைதானத்தில். லீட்ஸ் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டியில் ஷமிந்த இரங்கவின் துல்லியமான பந்துவீச்சு மூலமாக இலங்கையை வெற்றியை பெற்றுக் கொண்டது என்பதை நாம் யாரும் மறந்திருக்க மாட்டோம். ஒரு சரித்திரபூர்வமான வெற்றி. அந்த வெற்றியை பற்றி தனிப்பட்ட முறையில் எனக்கும் ஒரு மிக உணர்ச்சி பூர்வமான தொடர்பு இருக்கிறது என்பதை பற்றி நான் அண்மையில் சொல்கிறேன். எனக்கு மகள் பிறந்த நாளில் பெறப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான வெற்றி. எனவே அந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்த தலைவரான அஞ்சலோ மேத்யூஸ் இப்பொழுது முன்னாள் தலைவராக 37 வயதில் இம்முறையும் ஆடுகிறார். தனக்கு அந்த ஆண்டுதான் மிக மகிழ்ச்சியான ஒரு ஆண்டு என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். 2014ஆம் ஆண்டு தான் தன்னுடைய டெஸ்ட் வரலாற்றில், தன்னுடைய கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத சிறந்த ஆண்டு என்று குறிப்பிடுகிறார். மேத்யூஸ் தலைமை தாங்கி இங்கிலாந்தில் வைத்த வெற்றி, அந்த வெற்றி அதுவும் நெகிழ்ச்சியான ஒரு வெற்றி ஒன்று, கடைசி ஓவரிலே பெறப்பட்ட வெற்றி. ஷமிந்த அரங்கவின் பந்து வீச்சில் ஜிம்மி ஆண்டர்சன் ஆட்டம் இழந்தது உண்மையில் ஒரு பெரிய ஒரு திரைப்படம் பார்த்தது போல. 100 ஓட்டங்களால் இலங்கை வென்ற போட்டி. போட்டியின் ஸ்கோர் கார்டை பார்க்கும்போது எங்களுக்கு இலகுவான வெற்றியாக தெரியும். ஆனால் இவ்வளவு போராடி பெறப்பட்ட வெற்றி என்பதை யாரும் மறந்திருக்க மாட்டோம். மேத்யூஸ் தான் அங்கே தனிப்பட்ட கதாநாயகனாக இருந்தார். 160 ஓட்டங்கள், முதலாம் இன்னிங்ஸில் 26 ஓட்டங்கள், இது மட்டுமில்லாமல் பந்து வீச்சில் 4 விக்கெட்டுகள். தொடரின் நாயகனாகவும் அவர் தான் தெரிவு செய்யப்பட்டார். 306 ஓட்டங்களும் பந்து வீச்சிலும் கலக்கியிருந்தார். அவர்தான் அணியின் தலைவர். எனவே அந்த தொடர் வெற்றி மட்டுமல்லாமல் இலங்கைக்கு T20 உலக கிண்ணம் கிடைத்தது. அதுபோல தான் அந்த வருடம் முழுக்க சிறப்பாக ஆடியது என்று மேத்யூஸ் நெகிழ்வோடு அந்த வருடத்துக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். மீண்டும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அப்படியான ஒரு வசந்தம் மேத்யூஸின் வாழ்க்கையில் வீசுமா என்பதுதான் இங்கே சுவாரஸ்யமான கேள்வி.
இலங்கை அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் வெல்வதற்கான சகல வாய்ப்புகளும் இருப்பதை பற்றி சொல்கிறது. அனுபவத்திலும் அதுபோல ஆடுகளத்தின் தன்மைகளை பொறுத்தவரையிலும் இலங்கைக்கு நிறைய சாதக தன்மைகள் இருக்கின்றன. விஸ்வ பெர்னாண்டோ, அசித பெர்னாண்டோ ஆகியோர் பிராந்திய அணிகளின் போட்டிகளில் ஆடியிருக்கின்றார்கள். அவர்களது அனுபவமும் இங்கே சேர்ந்து கை கொடுக்கும். திமுத் கருணாரத்ன வந்தார். மேத்யூஸ், சந்திமால், திமுத் கருணாரத்ன ஆகியோர் ஏற்கனவே இங்கிலாந்தில் ஆடிய அனுபவம் இருக்கிறது. அதுபோல் அணித்தலைவராக பொறுப்படுத்த பிறகு தனஞ்சய டி சில்வா டெஸ்ட் போட்டிகளில் காட்டி வருகின்ற தலைமைத்துவமும் சகடுதுறை திறமையும் தனியாக பாராட்டக்கூடிய ஒன்று. இப்படியான பல்வேறு விடயங்கள் இலங்கைக்கு பிளஸ். இது மட்டுமல்லாமல் தான் அறிமுகமான 2022ஆம் ஆண்டிலிருந்து இதுவரைக்கும் அஸ்வின், லயன் ஆகியோருக்கு அடுத்தபடியாக அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவராக இருக்கின்றார் பிரபாத் ஜெயசூரிய. ஆனால் சர்வதேச டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் அவருக்கு இலங்கையிலே கைப்பற்றிய விக்கெட்டுகளை தாண்டி வெளிநாடுகளில் அவரது சராசரி 56.75 இருக்கிறது. அதை மாற்றிக்கொள்வதற்கு அவர் இம்முறை இடம்பெறுகின்ற இந்த ஓல்ட் ட்ராஃபர்ட் போட்டியை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் சாதகம் இல்லாத ஒரு சில முக்கியமான விடயங்கள் இங்கே இருக்கின்றன. இந்த Manchester ஓல்ட் ட்ராஃபர்ட் மைதானத்தில் இலங்கை இதற்கு முதல் ஒரே ஒரு டெஸ்ட் போட்டி ஆடி இருக்கிறது. அது 2002ஆம் ஆண்டு. அந்த போட்டியில் இலங்கை அணி தோற்று போயிருக்கிறது 10 விக்கெட்டுகளால். எனவே அது இலங்கையின் மனதிலே நிழலாடாமல் லண்டனில் ஆடிய போட்டிகள் மட்டும் இலங்கைக்கு பாசிட்டிவாக இருந்தால் போதும். ஆனால் இலங்கை ஒரு பயிற்சி போட்டியில் தோற்ற பிறகு, அதுவும் அனுபவம் மிக குறைவான இங்கிலாந்து லயன்ஸ் அணியோடு தோற்ற பிறகு இப்பொழுது இலங்கை வந்து களமிறங்குகிறது. 18 மாதங்களுக்கு பிறகு இலங்கை வெளிநாடு ஒன்றில், அதாவது இந்திய உபகண்டத்தை தாண்டி வெளிநாடு ஒன்றில் ஒரு போட்டியில் களமிறங்க போகிறது. இங்கிலாந்தோ பசித்த இங்கிலாந்தாக இருக்கிறது. வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் அதிகமான புள்ளிகளை பெற வேண்டும். ஆனால் இங்கிலாந்துக்கு சாதகம் இல்லாத ஒரு விடயம், இங்கிலாந்தின் டான் லாரன்ஸ், மேத்யூ போட்ஸ், அதுபோல பஷீர் போன்றோர் எல்லாம் பெரிய அளவு அனுபவம் இல்லாதவர்கள். இங்கிலாந்தின் வழமையான பேஸ்பால் ஆட்டம் ஆடுவதற்கென்று தனியான பிரத்யேகமான அவர்களது யூனிட், அவர்களது அலகிலே இருந்து இரண்டு முக்கியமானவர்கள் இப்பொழுது இல்லை, ஜாக் க்ரோலி மற்றும் பென் ஸ்டோக்ஸ். பென் ஸ்டோக்ஸ் இல்லாமல் பேஸ்பால் ஆட்டமா என்று கேட்டால் ஒலி போப் சொல்கின்றார், தான் பென் ஸ்டோக்ஸின் வழியிலே அணியை கொண்டு செல்வேன் என்று. அதுபோல பேஸ்பாலின் பிதாமகரான பிரெண்டன் மெக்கலம் பேஸ் இருக்கிறார். எனவே இங்கிலாந்துக்கு அது ஓரளவுக்கு தங்களுக்கான ஆறுதலான விடயமாக இருக்கு. அதுபோல ஜோ ரூட் பல்வேறு மைல்கற்களோடு இந்த முறை களமிறங்குகிறார். அவர் அலிஸ்டர் குக் மற்றும் குமார் சங்கக்கார இரண்டு பேரை நெருங்கி வருவதற்கு அவருக்கு இரண்டு முக்கியமான மைல்கற்கள் இப்பொழுது இந்த போட்டியின் மூலமாக காத்திருக்கின்றன. இந்த போட்டியில் சில வேளைகளில் அவருக்கு அது முடியாமல் போகலாம். ஆனால் இந்த தொடரில் அது சாத்தியப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 374 ஓட்டங்களை எடுத்தால் குமார் சங்கக்காரவை தாண்டி டெஸ்ட் போட்டிகளில் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட ஒரு வரிசையில் அவர் 6ஆம் இடத்துக்கு முன்னேறலாம். அதுபோல 446 ஓட்டங்களை எடுத்துக்கொண்டால் அலிஸ்டர் குக்கை முந்தலாம். இதன் அடிப்படையில் இங்கிலாந்துக்காக டெஸ்ட் போட்டிகளில் அதிகமான ஓட்டங்களை குவித்தவராக அவர் மாறலாம். ஆனால் இங்கிலாந்தின் துடுப்பாட்ட வரிசை கொஞ்சம் பலவீனமானதாக தெரிவது பற்றி நேற்றைய விரிவான அந்த காணொலியில் சொல்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் மிக உறுதியான ஒரு துடுப்பாட்ட வரிசை, அதிலும் 7ஆம் இலக்கத்தில் வருகின்ற கமிந்து மெண்டிஸை பற்றி இங்கிலாந்து ஊடகங்கள் மிக பிரமிப்போடு அவதானிக்கின்றன. நான் சொன்னேனே, இலங்கையின் ஒரு மைக்கேல் ஹசியத்தை இவரை நாங்கள் குறிப்பிடலாம் என்று. அது கொஞ்சம் அதிகமோ தெரியவில்லை. ஆனால் அண்மை காலமாக அவர் ஆடிய 5 இன்னிங்ஸில், இதுவரைக்கும் அவர் 3 டெஸ்ட் போட்டிகளை தான் ஆடியிருக்கின்றார். 5 இன்னிங்ஸில் 4 தடவைகள் 50 ஓட்டங்களை தாண்டி இருக்கின்றார். அதில் 2 சதங்களும் உள்ளடக்கம் என்பதுதான் அவர் மீதான பிரமிப்புக்கான காரணம். இத்தனைக்கும் அவர் 7ஆம் இலக்கத்தில் ஆடப்போகிறார்.
அதுபோல் அவரது சராசரி டொன் பிராட்மேனை விட உயர்வாக இருக்கிறது. இப்போது வெறும் 5 இன்னிங்ஸில் அவரது சராசரி 107 இருக்கிறது. இதை அவர் இங்கிலாந்தில் வைத்து தொடர வேண்டும் என்பதுதான் எங்களது எதிர்பார்ப்பு. அதுபோல திமுத் கருணாரத்ன முன்னைய அணித்தலைவருக்கும் ஒரு சாதனை சொந்தமாக இருக்கிறது. இன்னும் 101 ஓட்டங்களை எடுத்தால் அவர் 7000 டெஸ்ட் ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட இலங்கையராக மாறுவார். குமார் சங்கக்கார, மஹேல ஜாவதன மற்றும் ஆஞ்சலோ மேத்யூஸ் ஆகியோருக்கு பிறகு. அதுபோல ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை சொல்லவா, இறுதியாக இலங்கை இப்படியான லேட் சம்மர் ஒன்றில் கோடை காலத்தின் பிற்பகுதியில் இங்கிலாந்தில் ஆடியது 1998ஆம் ஆண்டு லண்டன் ஓவல் மைதானத்தில் அப்போது நடந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் நேற்று காணொலியில் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் நாணய சுழற்சியில் வென்றால் முதலில் பந்து வீச வேண்டும் என்று. எந்த ஒரு அணியும் இந்த மைதானத்தில் இதுவரைக்கும் நாணய சுழற்சியில் வென்று முதலில் பந்து வீசி வென்றதில்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான அதே வேளையிலே சுவாரஸ்யமான விடயம். இங்கிலாந்து சொந்த நாட்டில் ஆடுகிறது என்ற அடிப்படையில் இதை 11 தடவைகள் துணிகரமாக முயற்சி செய்து பார்த்தது. ஆடுகளத்தின் தன்மைகள் எல்லாம் எங்களை ஏமாற்றுவதாக இருக்கிறது போல தெரிகிறது இந்த மான்செஸ்டர் மைதானத்தில். அவ்வாறு 11 தடவைகள் முயற்சி செய்து 3 தோல்விகள் 8 வெற்றி தோல்வியற்ற முடிவு. எனவே அப்படியான விஷ பரீட்சையில் இம்முறை இங்கிலாந்து இறங்காது. இலங்கை ஆடுகளத்தின் தன்மையை பார்த்து அவ்வாறான முடிவெடுக்குமா, இல்லாவிட்டால் நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்த ஆடுவது, அது கூட இலங்கையின் ஆடுகளத்தின் தன்மைகள் பரிச்சயத்தை பொறுத்தவரையில் ஒரு பரீட்சார்த்த முயற்சியாக இருக்கும், விஷ பரீட்சையாக கூட இருக்கலாம். அவ்வாறு முயன்று பார்ப்பார்களா பார்ப்போம். சில வேளைகள் இந்த காணொலியை நீங்கள் பார்க்கும் வேளையில் போட்டி ஆரம்பித்திருக்கும். எதற்கும் சுவாரஸ்யத்தோடு பார்த்திருப்போம். இந்த முதல் நாள் ஆட்டம் முடிவடைந்த பிறகு உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். ARV Loshan Sports இணைந்திருங்கள். இதுவரைக்கும் இந்த சேனலோடு சேர்ந்திருக்காதவர்கள் இந்த சேனலை இப்போது பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் Subscribe செய்து கொள்ளலாம், லைக் செய்து கொள்ளலாம், உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். உங்களது ஒரு சிலருக்கு இப்போது சந்தோஷமா இருக்கும். காரணம், நிறைய பேர் என்னிடம் கேட்டிருந்த ஒரு விடயம் இந்த லைக், Subscribe போன்ற விடயங்களை பற்றி சொல்லிட்டேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. இரவு.